ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஆசையாக வளர்க்குற பூனைங்களை நம்ம பேச்சை எப்படியெல்லாம் கேட்க வைக்கிறதுங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பூனைங்களை எப்படியெல்லாம் ட்ரெயின் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் என்னோடய சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய பூனைகள் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் அதை பாருங்கள். இல்லை வேறு ஏதாவது வீடியோஸ் தேவை அப்படின்னா அதுவும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூனைகளை வந்து நாய்கள் மாதிரி நம்ம வந்து சொல்கிற பேச்சு எல்லாத்தையுமே கேட்குற மாதிரி ட்ரெயின் பண்ண முடியாது. நாய்கள் வந்து சொல்கிற எல்லா பேச்சையுமே கேட்டுப்பாங்க, புரிஞ்சுப்பாங்க. ஆனால் பூனைங்க அப்படி கிடையாது. ஒரு சில விஷயங்கள் தான் அவங்க புரிஞ்சுப்பாங்க. அதில் எந்த மாதிரி விஷயங்களை மட்டும் நம்ம அவங்களால ட்ரெயின் பண்ண முடியுங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். நான் என்னோட பூனைங்களை எப்படியெல்லாம் ட்ரெயின் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். பூனைங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெரிய ட்ரைனிங் எல்லாம் கொடுக்க முடியாது. சின்ன சின்னதாக நம்ம வான்னு கூப்பிட்டா வர்றது, பேர் சொல்லி கூப்பிடும்போது ரெஸ்பான்ஸ் பண்ணுறது, எங்கேயாவது காணாமல் போய் இருக்கும்போது நம்ம பேர் சொல்லி கூப்பிட்ட உடனே ஓடி வர்றது, இந்த மாதிரியெல்லாம் நம்ம ட்ரெயின் பண்ண முடியும். அது கொஞ்சம் ஈஸி தான். ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், பூனைங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம ட்ரெயின் பண்ணுறது வந்து ரொம்ப சீக்கிரம் நடக்காது, பொறுமையாக தான் நடக்கும். நமக்கு பொறுமை வேணும். திரும்ப திரும்ப நம்ம வந்து அவங்க பேரை சொல்லி சொல்லி கூப்பிடுற மூலமாக தான் அவங்களுக்கு வந்து அவங்க பேர் வந்து ரிஜிஸ்டர் ஆகும். இன்னொன்று, அவங்கக்கிட்ட நீங்கள் நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். முதல்ல ட்ரெயின் பண்ணுறதுக்கு அவங்க கூடவே நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். முதல்ல நம்ம டிவியில் வீடியோஸ்லலாம் நிறைய பூனைங்க பார்த்துருப்போம். ரொம்ப அறிவுபூர்வமாக பண்ணுவாங்க, ஓனர் என்ன சொன்னாலும் கேட்பாங்க. அந்த மாதிரி பூனைங்களெல்லாம் நம்ம மைண்டில் வச்சுக்கிட்டு நம்ம பூனையும் அந்த மாதிரி தான் இருக்கணும்னு எதிர்பார்த்தா அது கண்டிப்பாக நடக்காது. ஒவ்வொரு பூனைங்களுக்கும் ஒரு ஒரு அறிவு இருக்கும். நம்ம பூனைங்களுக்கு எந்த மாதிரி ட்ரெயின் பண்ண முடியுமோ அது மாதிரி ஈஸியாக நம்ம ட்ரெயின் பண்ணணும். ட்ரெயின் பண்ணுற நேரம் கோவப்படக்கூடாது. குறிப்பாக அவங்களுக்கு வந்து பொறுமையாக தான் அவங்களுக்கு ட்ரெயின் பண்ணணும். நம்ம அவங்க பேர் சொல்லி கூப்பிடுறப்ப அவங்க வந்து அதை ரெஸ்பான்ஸ் பண்ணணும். இதுதான் நம்மளுடைய பேர் அப்படின்னு ரெஸ்பான்ஸ் பண்ணணும். அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்களோட பூனைங்களுக்கு அவங்களோட பேரை இது நம்மளோட பேரு தான் புரிய வைக்க நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு உங்கள் பூனைங்களுக்கு அவங்களா உங்ககிட்ட ஃபுட்டு கேட்குற வரைக்கும் நீங்கள் ஃபுட்டு தரவே கூடாது. சும்மா சும்மா போய் அவங்க ஃபுட் பவுலை நிறைச்சிடாதீங்க. அப்படி நீங்கள் நிறைச்சிட்டிங்கன்னா உங்ககிட்ட அவங்க வந்து அட்டாச்சே ஆக மாட்டாங்க. ஃபுட்டு தேவையான நேரம் இருக்குது, சாப்பிட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க, உங்ககிட்ட அட்டாச் ஆக மாட்டாங்க. ஸோ அவங்க ஃபுட்டுன்னு உங்களை காலை சுற்றி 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 வர்ற வரைக்கும் நீங்கள் ஃபுட்டு வைக்கக்கூடாது. ரொம்ப நேரம் ஃபுட்டுக்காக சுற்றி சுற்றி வந்துட்டே இருக்கும்போது கூட நீங்கள் ஃபுட்டு வைக்காமல் நீங்கள் பேசாமல் ஒரு இடத்துல போய் உட்காந்துருங்க. அவங்களும் ஃபுட்டு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துருவாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு ஃபுட் பிளேட்டை எடுத்துட்டு ஃபுட்டை கொட்டிட்டு அப்போ நீங்கள் என்ன பேர் வச்சுருக்கீங்களோ அந்த பேரை சொல்லி சொல்லி கூப்பிடுங்க. அவங்க ஃபுட்டை பார்த்தோன்னே வந்துடுவாங்க. ஒவ்வொரு டைமும் நீங்கள் அந்த மாதிரி பண்ணும்போது இந்த பேர் நம்மளை தான் கூப்பிடுறாங்க, இந்த ஃபுட்டை வந்து நம்ம கொடுக்கும்போது நம்மளை தான் கூப்பிடுறாங்கிறத அவங்க வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. ஸோ நீங்கள் அந்த பேரை கூப்பிடும்போது நம்மளை தான் கூப்பிடுறாங்க, ஃபுட்டு தர கூப்பிடுறாங்க அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் ஆனால் கூட அப்புறம் அப்புறம் இது நம்மளோட பேர், நம்மளை கூப்பிடுறாங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிரும்.
அடுத்து treats. எல்லா பூனைங்களுக்கும் treats ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாங்கி அந்த treats அவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க அந்த டேஸ்ட்டை பார்த்துப்பாங்க. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் அந்த டேஸ்ட்டை லைட்டாக காட்டிட்டு அப்புறம் அவங்க பேரை சொல்லி கூப்பிட்றது, இந்த மாதிரி அவங்க கூப்பிட்டு வரும்போது அவங்களுக்கு ஒரு ரிவார்டு மாதிரி நீங்கள் இதை கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து இது நம்ம பேர், நம்ம அவங்க கூப்பிட்ட உடனே போனால் நமக்கு இது கொடுப்பாங்கங்கிறது ரிஜிஸ்டர் ஆகிடும். அப்போ அவங்க வந்து பேர் சொன்ன உடனே கூப்பிட்ட உடனே ஓடி வந்துடுவாங்க. வான்னு கூப்பிடும்போதும் வந்துடுவாங்க. நீங்கள் அடிக்கடி அந்த பேரையும் வாவையும் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நம்மளை கூப்பிடுறாங்கங்கிறது வந்து அவங்களுக்கு புரிஞ்சிரும். இப்போ பாருங்கள், என்னோட பூனையை நான் பேர் சொல்லி கூப்பிட்றப்ப அவள் எப்படி வரான்னு.
AFNa, AFNa, AFNa.
அது மாதிரி பூனைங்களை ஒரு விஷயத்த செய்யாதன்னு நம்ம ஆர்டர் போட முடியும். அப்போ வந்து அவங்க செய்ய மாட்டாங்க. அதை வந்து நம்ம ஹார்ஸாக கோவமான ஒரு வார்த்தையால் வந்து நம்ம சொல்லும்போது அவங்களுக்கு அது புரியும், இவங்க கோவமாக அதை சொல்கிறாங்கன்னு. நார்மலாக அவங்கக்கிட்ட அன்பாகவும் பேசுங்க, ஆனால் புரிய போகிறது இல்லை. ஆனால் நீங்கள் அடிக்கடி அன்பாக பேசும்போது ஏதோ நம்மக்கிட்ட இவங்க அன்பாக இருக்காங்கங்கிறத அவங்க புரிஞ்சுப்பாங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்த அவங்க செய்யாதன்னு சொல்கிறத நீங்கள் ஹார்ஸாக சொல்லும்போது அப்போ இதில் ஏதோ தப்பு இருக்குது, நம்மளை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்கங்கிறதையும் அவங்க புரிஞ்சுப்பாங்க. அடுத்தது litter box training. நம்ம குட்டியாக வீட்டில் வாங்கி வளர்க்க ஆரம்பிக்கும் போதே இதை ட்ரெயின் பண்ணிடணும். அது ஈஸி தான். ஏன்னா நீங்கள் லிட்டர் பாக்ஸ் பக்கத்தில் கொண்டு போய் இந்த குட்டியை கொண்டு வச்சிட்டிங்கன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக போயிடுவாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் லிட்டர் பாக்ஸ் இருக்கிற இடத்த அடிக்கடி காட்டி கொடுக்கணும் ஃபஸ்ட்டு பழகுற வரைக்கும். அதுக்கப்புறமா அவங்க ஈஸியாக பழகிடுவாங்க. சில சமயம் அங்கங்கே போயிட்டா கூட நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு டூ ஹவருக்குள்ளே நீங்கள் எடுத்து எடுத்து கொண்டு போய் அந்த லிட்டர் பாக்ஸ் பக்கத்தில் கொண்டு போய் விட்டுருங்க. அப்போ அவங்க போயிடுவாங்க. அப்புறமா அடிக்கடி அங்கங்கே போகிறதுனால இந்த இடத்துல தான் லிட்டர் பாக்ஸ் இருக்குங்கிறது வந்து அவங்களுக்கு புரிஞ்சிரும், கரெக்டாக போயிடுவாங்க. ஸோ சில கேட்ஸ் நம்ம சாப்பிட உட்காரும்போது நம்ம ஃபுட்டில் வாய் வைக்க வருவாங்க. அந்த மாதிரி டைமில் நம்ம ஹார்ஸாக அவங்கள தள்ளி விட்டு நல்லா கோவமாக சத்தம் போடணும். அப்படி ஒவ்வொரு டைம் அவங்க வாய் வைக்கும் போது நம்ம அதே திரும்ப திரும்ப பண்ணணும். அப்போ தான் அவங்களுக்கு ரிஜிஸ்டர் ஆகும், ஓ இது நம்ம பண்ணக்கூடாது, இவங்க சாப்பிட்ற பிளேட் பக்கம் நம்ம வரக்கூடாது, நமக்கு தனியாக வச்சுருக்காங்கிறது அவங்களுக்கு ரிஜிஸ்டர் ஆகும். ஒவ்வொரு டைம் பண்ணுறப்பவும் அவங்கள ஹார்ஸாக தள்ளி விட்டு வலிக்காதபடி தள்ளி விட்டு நம்ம வந்து சத்தம் போடணும், பண்ணக்கூடாதுன்னு வார்ன் பண்ணணும். கோவமாக ஹார்ஸாக சத்தம் போடும்போது பூனைங்களுக்கு புரிஞ்சிக்க முடியும் இது வந்து செய்யக்கூடாது அப்படிங்கிறது. அதையும் நீங்கள் பண்ணுங்கள். அடுத்து நான் என்னோட கேட்ஸ் வந்து ரிலாக்ஸாக விளையாடுறதுக்காக இந்த மாதிரி டிவியில் வந்து பூச்சியெல்லாம் வந்து போட்டு காட்டுவேன். அவங்க அதெல்லாம் பிடிச்சி பிடிச்சி விளையாடுவாங்க. அது அவங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அதனால் இதை போட்ட உடனே அந்த சவுண்டு கேட்டதுமே ஓடி வந்துடுவாங்க. இந்த டிவியில் இந்த சவுண்டு கேட்டதுமே ஓடி வந்து டிவியை சுற்றி சுற்றி விளையாடுவாங்க. இது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். நம்ம அவங்களோட அட்டாச் ஆகிறதுக்கும் இந்த மாதிரி அவங்கள ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு, ஸ்ட்ரெஸ்ஸான பூனைங்களை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு, பூனைங்க ஹீட்டிங்கில் இருக்கும்போது ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ரிலாக்ஸாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய யூடியூப்பில் இருக்குது. கேட் லைக் வீடியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டோன்னா வரும். அந்த மாதிரி வீடியோஸை நீங்கள் வந்து பூனைங்களுக்கு காட்டுங்க. அவங்க வந்து ரொம்ப ரிலாக்ஸாக விளையாடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேட்டையாட முடியாது, வீட்டுக்குள்ளே பூச்சியெல்லாம் அவ்வளோ இருக்காது. ஸோ இப்படி போட்டு காட்டும்போது அவங்க மைண்ட் வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும், ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க.
அடுத்து உங்கள் பூனைங்க கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், விளையாடுங்க. அவங்க கூட ரொம்ப அழுத்தமாக அமுக்கி பிடிச்சி அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி கொஞ்சாதீங்க. அவங்கள தடவி கொடுத்துட்டு கொஞ்சுங்க. அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி நீங்கள் நடந்துட்டிங்கன்னா உங்ககிட்ட ரொம்ப அட்டாச் ஆகிடுவாங்க. அப்புறமா நீங்களே உங்களை வந்து மிஸ் பண்ணுவாங்க. நீங்கள் வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ளே வரும்போது ரொம்ப தேடுவாங்க, பக்கத்தில் பக்கத்தில் வந்து உராசி நிற்பாங்க. அது பூனையும் ரொம்ப அன்புள்ள வந்து ஒரு ஜீவன். நம்ம வந்து அவங்கக்கிட்ட எப்படி நடந்துக்கிறோமோ அதை அவங்க திருப்பி நமக்கு கொடுப்பாங்க. நம்ம அவங்கக்கிட்ட அன்பாக நடந்துக்கிட்டோம், அவங்கள வந்து ரொம்ப கனிவாக பார்த்துக்கிட்டோம்னா அதே அன்பு அவங்க நம்ம திருப்பி கொடுப்பாங்க. நம்ம அவங்கள வந்து ரொம்ப அமுக்கி ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணோன்னா அவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து அட்டாச் ஆக மாட்டாங்க. நம்மளை கண்டோடனே பயந்து ஓடுவாங்க, ஐயோ இவங்க நம்மளை தூக்க போகிறாங்க, அமுக்க போகிறாங்கன்னு. ஸோ உங்கள் பூனைக்கிட்ட வந்து ரொம்ப அன்பாக இருங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோவில் நான் என் பூனைங்களுக்கு எப்படி ட்ரெயின் பண்ணேன், எப்படி என் பூனைங்களை பார்த்துக்கிறேங்கிறத நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி பூனை வளர்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு என்னுடைய சேனலை subscribe பண்ணுங்கள். Thank you, take care, bye bye.